Welcome to Banumathy Guru kitchen. இந்த முன்னாடி போட்ட ரெசிபிக்கு நீங்கள் கொடுத்த சப்போர்ட்டுக்கு ரொம்ப thanks. அதே மாதிரி எனக்கு எப்போவுமே ஒரு எல்லாருமே எனக்கு சப்போர்ட்டாக இருந்தால் நான் ரொம்ப ரொம்ப சந்தோஷப்படுவேன். இன்றைக்கி ஒரு சாம்பார் வெரைட்டி தான், பருப்பு சாம்பார் தான். ஆனால் அது கொஞ்சம் வித்தியாசமாக பண்ணுறோம். இது இந்த மாதிரி கொஞ்சம் லைட்டாக ஒரு டிஃப்ரென்ஸ் கொடுக்கும்போது அது வந்து ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். பொதுவாக ப பண்ணுற சாம்பாருக்கு போடுற எல்லா ஐட்டமுமே தான் இதுலேயும் இருக்கும். ஆனால் கொஞ்சம் வித்தியாசமாக பண்ண போகிறோம். இப்போ வந்து நம்ம அதுக்கு வந்து தேவையானது எப்பவும் போல் பருப்பு பருப்பு வேக வச்சு வச்சுருக்கேன். காய்கறி காய்கறியில் வந்து வேக வச்சு வச்சுருக்கிறது என்னென்னாக்கா நூல்கோல், கொத்தவரங்காய், கொஞ்சம் நிலக்கடலை. நிலக்கடலை வந்து நிறைய போட்டு வேக வச்சு வச்சுருக்கேன். இது வந்து ஒரு ஆஃப் அன் ஹவர் ஊற போட்டு நல்லா வேக வச்சு வச்சா நல்லா டேஸ்ட் இருக்கும் நிலக்கடலை. இது வந்து நூல்கோல். நூல்கோல் சாம்பார் வந்து ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இது கூட அதாவது உடம்புக்கு நல்லதான ஒரு கொத்தவரங்காய். கொத்தவரங்காய் சாம்பாருக்கும் டேஸ்ட் கிடைக்கும், அதே மாதிரி நம்ம உடம்புக்கும் ரொம்ப நல்லது. தக்காளி, வெங்காயம், சாம்பார் பொடி இதெல்லாம் வச்சு இப்போ நம்ம ஒரு சாம்பார் செய்யலாம். வாங்க பார்க்கலாம். இப்போ ஸ்டவ் பற்ற வச்சுட்டு இது வந்து கொஞ்சம் லைட்டாக டிஃப்ரென்ஸ் பண்ணி பண்ணியிருக்கேன். ஆனால் இது வந்து ஒருத்தர் வீட்டில், ஒரு ஃப்ரெண்டு வீட்டில் சாப்பிட்டுட்டு ரொம்ப எனக்கு ரொம்ப பிடிச்சது டேஸ்ட்டு. நீங்களும் இதே மாதிரி செஞ்சு அதே டேஸ்ட்டு உங்களுக்கும் கிடைக்கணுன்னு நான் இதை வந்து காமிக்கிறேன். இப்போது கொஞ்சம் ஒரு ரெண்டு டீஸ்பூன் ஆயில் விட்டுக்கலாம். ஃபஸ்ட்டு கொஞ்சம் கட இது கடுகு போட்டிருக்கேன். கடுகு காரத்துக்கு தகுந்த மாதிரி ஒரு வர மிளகாயோ ரெண்டு வர மிளகாயோ நம்ம இஷ்டம் போட்டுக்கலாம். அது தாளிக்கும் போது மிளகா போட்டால் அது நல்ல ஒரு அந்த கடுகோடு சேர்ந்து அந்த மிளகாயும் சேரும்போது நல்ல ஒரு வாசனை. அதனால் அது போட்டுட்டு கருவேப்பிலை போட்டுக்கலாம். வெங்காயம் தக்காளிலாம் எடுத்து வச்சுருக்கேன். ஆனால் இதில் வந்து இப்போ வெங்காயம் போட போகிறது இல்லை. அதுதான் ஒரு வித்தியாசமான ஒரு சுவையை கொடுக்கும். இப்போ நம்ம தக்காளி வெங்காயம் ரெண்டும் இப்போ போட போகிறது இல்லை. ஃபஸ்ட்டு வேக வச்ச காய்கறிகள் இதில் போட்டுக்கலாம். பாருங்கள், நூல்கோல், கொத்தவரங்காய், நிலக்கடலை மூணும் போட்டிருக்கேன். நிலக்கடலையை வந்து சாம்பாரில் சேர்க்கும்போது சரியான நல்ல ஒரு டேஸ்ட்டு கிடைக்கும். இப்போது இது போட்டாச்சு. இதுக்கு இப்போ தேவையான உப்பு போட்டுக்கலாம்.
கொஞ்சம் உப்பு போட்டிருக்கேன். உப்பு காயோடு சேர்ந்து நல்லா வேகட்டும். ஏற்கனவே வெந்தது தான். ஒரே ஒரு நிமிஷம் அந்த உப்பு ஏறுறதுக்காக ஒரே ஒரு ரெண்டு நிமிஷம் விட்டுட்டு நம்ம நெக்ஸ்ட் நெக்ஸ்ட் எல்லாத்தையும் ஆட் பண்ணிட போகிறோம். இப்போ இதில் வந்து ஃபஸ்ட்டு நம்ம சாம்பார் பொடி. இப்போ சாம்பார் பொடி போடுறதுக்கு முன்னாடி ஃபஸ்ட்டு பருப்பு ஆட் பண்ணிக்கலாம். பருப்பு சேர்த்துடலாம். இதில் காய் போட்டுட்டு உடனே பருப்பு சேர்த்துடலாம். பருப்பு வந்து நல்லா ஒரு பெரிய கரண்டியில் ஒரு கரண்டி பருப்பு தான். அது வந்துங்க எவ்வளோ ஆயிருக்கு. இப்போ இந்த பருப்பு உப்பு எல்லாம் போட்டு காயெல்லாம் சேர்ந்து கொதிக்கும் போது நம்ம இன்னொரு சின்ன வேலை இல்லை. அதுக்குள்ளே இதில் வந்து இன்னொரு கடாய் வச்சு இன்னொரு பக்கம் இன்னொரு சின்ன இதுக்கு போடக்கூடிய இதை வந்து இதில் பண்ணிக்கலாம். இதில் கொஞ்சம் ஆயில் ஆட் பண்ணிக்கலாம். கடலை எண்ணெய் சேர்க்கும்போது தான் நல்ல ஒரு டேஸ்ட்டு. அதனால் இப்போ நான் வந்து கடலை எண்ணெய் போட்டு தான் இப்போ செஞ்சிட்ருக்கேன். இப்போ இது எண்ணெய் கொஞ்சம் காஞ்சிருச்சு. இப்போ வெங்காயம் போட்டுக்கலாம். இதில் இங்கே சாம்பாருக்கு தேவையான பருப்பு காயில் ஆட் பண்ணிவிட்டு இன்னொரு கடாயை நம்ம இது இப்போ செஞ்சிட்ருக்கோம். ஒரு பெரிய வெங்காயம். இது வந்து சின்ன வெங்காயம் சாம்பாருக்கு டேஸ்ட்டுன்றது எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயம். ஆனால் இதுக்கு நான் இப்போ செய்ய போகிறது வந்து பெரிய வெங்காயம் போடும்போது தான் அது ஒரு நல்ல ஒரு டேஸ்ட்டு கிடைக்கும். அதுவும் ஸ்பெசிஃபிக்காக நூல்கோல் போட்டு நம்ம செய்கிற சாம்பாருக்கு வந்து இது வந்து ஒரு நல்ல ஒரு சுவையை கொடுக்கும். இது கொஞ்சம் நல்லா வதங்கட்டும். இது வெங்காயம் வதங்கட்டும். அதுக்குள்ளே நம்ம இதில் இந்த பக்கம் கொஞ்சம் புளி தண்ணி விட்டுக்கலாம். ஒரு எலுமிச்சம்பழம் அளவுக்கு புளி எடுத்து கரைச்சி வச்சுருக்கேன். இதை விட்டுடலாம். இது புளி தண்ணியும் பருப்பும் சேர்ந்து நல்லா கொதிக்கட்டும். அதுக்குள்ளே வெங்காயம் நல்லா வதங்கட்டும். இந்த பக்கம் இது இந்த மாதிரி செய்யும்போது தான் ஒரு நல்ல ஒரு டேஸ்ட் கொடுக்கும். இந்த பக்கம் வந்து நம்ம பருப்பு தண்ணி, பருப்பு தண்ணி கிடையாது, பருப்பு வே இது வெஜிடபிள்ஸ், புளித்தண்ணி எல்லாம் சேர்த்து அந்த பக்கம் கொதிக்கும் போது இந்த பக்கம் நம்ம வெங்காயத்தை வதக்கிக்கணும். ஓரளவுக்கு வந்ததுக்கப்புறம் ஒரு பெரிய தக்காளி போட்டுக்கலாம். இதில் இப்போ வெங்காயமும் தக்காளியும் வதங்கணுன்னா நம்ம கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கணும். இதில் கொஞ்சமாக, நான் கம்மி கம்மியாக தான் அதில் உப்பு போட்டிருக்கேன். ஏன்னா தனித்தனியாக இதில் கொஞ்சம் கொஞ்சம் உப்பு போடும்போது கொஞ்சம் ஒரு கால் டீஸ்பூன் இதில் உப்பு போட்டிருக்கேன். உப்பு சேரும்போது தான் தக்காளியும் நல்லா மசிய வேகும். அதனால் ஃபஸ்ட்டு கொஞ்சமாக இதில் உப்பு போட்டிருக்கேன். இது நல்லா இதாகட்டும். இது தக்காளி வந்து நல்லா வதங்கணும். இது வந்து கொதிச்சிட்ருக்கு. இது கொதிக்கட்டும். இது கொதிச்சிட்ருக்கும் போதே தான் நம்ம இது தக்காளி வெங்காயம் இதை இதெல்லாம் சேர்க்க போகிறோம். இதில் வந்து கொஞ்சம் இதுலேயே தான் கொஞ்சம் பெருங்காயம் தூள் சேர்த்துக்கலாம். ஒரு பல வருஷங்களுக்கு முன்னாடி ஒரு ஃப்ரெண்டு வீட்டுக்கு போயிருக்கும்போது அவங்க வந்து இந்த மாதிரி செஞ்சாங்க. ரொம்ப நல்லா இருந்தது டேஸ்ட்டு. சாம்பாருலேயே நம்ம ஒரே சாம்பார் தான் போடக்கூடிய பொருள் ஒன்றுனா கூட நம்ம அதை வந்து எந்த மாதிரி மாற்றி போடுறோமோ அதுக்கு தகுந்த மாதிரி டேஸ்ட் வந்து கொஞ்சம் கொஞ்சம் டிஃபர் ஆகும். இதுக்கு முன்னாடி போட்ட நான் வீடியோவுக்கு வந்து அந்த டிஃபன் ஐட்டம் ரெசிபிக்கு வந்து நல்ல சப்போர்ட் கிடச்சிருக்கு. எல்லாருமே நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ணியிருக்காங்க. அதே மாதிரி நீங்கள் எப்போவுமே எனக்கு சப்போர்ட்டாக இருக்கணும். இது கூட இதே மாதிரி நீங்கள் இந்த மாதிரி ஒரு டைப்பில் செஞ்சு பாருங்கள், நல்ல ஒரு டேஸ்ட்டு கிடைக்கும். இது மாதிரி செஞ்சு பார்த்துட்டு இதுக்குமே நீங்கள் நிறைய ஃப்ரெண்ட்ஸ் வந்து லைக் கொடுங்க, கமெண்ட் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கொஞ்சம் அது ஒரு ரெண்டு நிமிஷம் நல்லா வதங்கட்டும். தக்காளி வெங்காயம் நல்லா சூப்பராக வதங்கிடுச்சு. இப்போ நம்ம சாம்பார் பொடியை அதில் போடாமல் இதில் போடுறோம். ஒரு ஸ்பூன் சாம்பார் பொடி. இது வந்து வீட்டிலேயே அரைச்சது, நல்லா காரம், அதனால் நான் ஒரு ஸ்பூன் போட்டிருக்கேன். ஏன்னா மிளகா வேறு தாளிச்சிருக்கோம். இதில் ஒரு ஸ்பூன் போட்டாக்கா போதும். இந்த வெங்காயம் தக்காளியில் இந்த சாம்பார் பொடியை போட்டு நல்லா வதக்கிடுறோம். ஒரு ரெண்டு நிமிஷம் நல்லா வதக்கிட்டு, ஏற்கனவே தக்காளி வெங்காயம் வதங்கிடுச்சு, சாம்பார் பொடியும் இதில் வதக்கிட்டதுக்கப்புறம் ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு நம்ம இதில் அதை ஆட் பண்ணுறோம்.
இது வதங்கிடுச்சு. இப்போ இப்போ நம்ம இதில் நல்லா கலக்கி விட்டுடலாம். ஏற்கனவே புளி தண்ணி விட்டாச்சு. பருப்பு, காய்கறி, மிளகாய் தாளிச்சிட்டு தான் நம்ம இது பண்ணியிருக்கோம். மிளகாய் வேறு தாளிச்சிட்டனால ஒரு ஸ்பூன் நல்லா கோபுரமாக ஒரு ஸ்பூன் சாம்பார் பொடி போதுமானது இதுக்கு. கண்டிப்பாக இது வந்து வித்தியாசமான நல்ல கம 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 கமன்னு அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும் இந்த மாதிரி சாம்பார். நீங்கள் நீங்கள் இதில் முருங்கைக்காய், கத்திரிக்காய், உருளைக்கிழங்கு என்ன வேணால் ஆட் பண்ணிக்கலாம். சூப்பராக வந்திருக்கு. இப்போது கொஞ்சம் ஒரே ஒரு நிமிஷம் கொதிக்க விட்டுடலாம். கொஞ்சம் கொதிச்சா போதும். நல்ல ஒரு வாசனை சாம்பார். சாப்பாட்டுக்கு தொட்டு சாப்பிட்றது இல்லாமல் நம்ம இது தோசைக்கெல்லாம் ரொம்ப நல்லாயிருக்கும். தோசை இட்லிக்கெல்லாம். ஆக்சுவலாக இன்றைக்கி வந்து இது லஞ்சுக்கு தான் பண்ணியிருக்கிறது. நல்லா கொதிக்குது. இப்போ நம்ம கொஞ்சம் கொத்தமல்லி ஆட் பண்ணிக்கலாம். கொத்தமல்லி ஆட் பண்ணால் தான் இன்னும் கொஞ்சம் டேஸ்ட். அது அது ஆஃப் பண்ணுறதுக்கு முன்னாடி தான் அந்த கொத்தமல்லி நம்ம ஆட் பண்ணுறோம். போதும். நல்லா மஞ்சளாக இந்த மாதிரி பூத்து வரும்போது பாருங்கள், இது மாதிரி நுரைச்சி வந்துருக்கு இல்லையா, இது வந்து போதும். இது சூப்பராக வந்திருக்கு சாம்பார். இதே மாதிரி நீங்களும் கண்டிப்பாக செஞ்சு பார்த்து லைக் பண்ணுங்கள். டேஸ்ட் பண்ணிவிட்டு லைக் பண்ணுங்கள். கண்டிப்பாக பிடிக்கும், எல்லாருக்கும் பிடிக்கும். இப்போ நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கலாம். எப்படி இருக்குது சாம்பார் பார்த்தீங்களா? சூப்பராக வந்திருக்கு. இதில் வந்து என்னன்னா செய்கிற மெத்தடு கொஞ்சம் வேறுனா கூட அந்த நிலக்கடலையும் கொத்தவரங்காயும் நிலக்கடலையும் சேர்ந்தாக்கா அது ஒரு நல்ல ஒரு டேஸ்ட் வரும். அதில் கூட வந்து இந்த நூல்கோலும் சேரும்போது இன்னும் ஒரு நல்ல டேஸ்ட். இந்த காம்பினேஷனில் நீங்கள் ஒரு டைம் செஞ்சு பாருங்கள். இதே மாதிரி இன்னொரு நல்ல ரெசிபியோடு நம்ம திரும்பவும் மீட் பண்ணலாம். Thank you for வாட்சிங்.